வேலைக்கு தான் தற்போது சமைத்து கொண்டிருக்கிறேன். வேலைதான் தற்போது சமைத்து கொண்டிருக்கிறேன். அப்படியா? சாப்பிட்ட பிறகு வேலைக்கு செல்ல வேண்டும். என்ன வேலை பார்க்குறீங்க செல்லத்துரை? மணி எத்தனை மணி ஆகும் போகுங்க? எத்தனை மணிக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க? 9:30 ஆகுது. சிஸ்டர் என்ன சமையல்? சில தர இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மீன் குழம்புப்பா. சொல்லு பிரபாத்து, இருக்கிறியா? என்ன சொன்னான்னு கேட்டா ஓகே. என்ன நான் சொன்னேன்னு சொல்லுவையேன்னு பார்த்தா சைலண்டா இருக்கேன். அதுகிட்ட வா உன் லைவ்ல இருந்து அது லைவுக்கு கூப்பிட்டுக்கிட்டு சொன்னியா சொல்லு. அதுகிட்ட வா உன் லைவ்ல இருந்து அது லைவுக்கு கூட்டிக்கிட்டு போனியான்னு சொல்லு. ஓஹோ பிரபாத்து, இத உனக்கு என்னைக்கு சொன்னா நம்ம விஜி? ஆ, உன்கிட்ட என்னைக்கு இதை பத்தி பிரபாத்து விஜி பேசுனா சொல்லு. இப்பதான் சொன்னா. ஓ, இப்பதான் சொன்னாளா? நான் வந்து நீ பிரபாத்தை கூட்டிட்டு போனான்லாம் சொல்லல பிரபாத்து. உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு 2 3 மாசத்துக்கு முன்னாடி நீ ஒரு வாட்டி என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உன்னை வந்து பிரபாத்து அப்படின்னு பேசி நல்லா விசாரிச்சுக்கிட்டு நானும் சேனல் வச்சிருக்கேன், நானும் லைவ் 11 மணிக்கு போடுவேன், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஞாபகம் இருக்கா? Balapriya hi, good morning. ஹாய்மா, good morning. வாங்க வாங்க பாலப்பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேம் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் அது லைவுக்கு அதிகமாக போகிறதில்ல பக்கி. அடே பிரபாத்து, நீ அது லைவுக்கு போவ போகாம இரு, ஞாபகம் இருக்கு சொல்லு. ஆ, ஞாபகம் இருக்குல்ல? சரி, அதை மட்டும் நீ மறந்துடாத, ஓகேவா? நடந்துச்சுன்னா ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளை நம்ம லைவுக்கு வந்துச்சு. இடையிடையே வருவா, அது பிறகு நம்ம லைவுக்கு வந்துச்சு, சரியா? வந்துட்டு அந்த பிள்ளை வந்து இதே மாதிரி நம்ம லைவ்ல அதிகமான யார் இருக்காங்களோ அவங்க பேரை மென்ஷன் பண்ணி பேசி, நான் லைவ் போட போகிறேன், சேனல் வச்சுருக்கேன், வாங்கன்னு கூப்பிடுது. சரியா? அப்போ நான் வந்து சத்தம் போட்டேன். ஒரு லைவ்ல இருக்கும்போது இன்னொரு லைவ்ல வந்து நான் லைவ் போட போகிறேன் வாங்கன்னு கூப்பிடாதீங்க, அது நல்ல பழக்கம் கிடையாது, யாரும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் என்னைக்கு இப்படி பண்ணுன்னு அது என்னட்ட திருப்பி கேட்டுச்சு பிரபாத்து. அப்போந்தான் நான் சொன்னேன், இப்படி நீ எனக்கு லைவில் வந்து நம்ம பிரபாத் இருக்கும்போது நீ அவனுக்கிட்ட பேசி இதே மாதிரி சொன்னாலா, அப்போ நீ வரண்ணெல்லாம் இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படி பண்ணாத, அது நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். சரியா? அதனால அவ உன்னிட்ட அப்படி சொல்லியிருப்பா பிரபாத்து, வேற ஒன்றும் கிடையாது.